தனியார் பள்ளி வாகனங்களை கோவை மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு மேற்கொண்டு பள்ளி வாகன ஓட்டுநர்களுக்கு அறிவுரை வழங்கினார். கோவை அவிநாசி சாலையில் உள்ள காவலர் பயிற்சி பள்ளி மைதானத்தில் பள்ளி பேருந்துகள் மொத்தமாக ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தொன்று வாகனங்கள் உள்ளது. மேலும் ஐம்பத்தெட்டு வாகனங்கள் பல்வேறு காரணங்களால் திருப்பி அனுப்பப்பட்டது. அதில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து வாகனங்களை இன்று கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ஆய்வு நேரில் ஆய்வு செய்து ஓட்டுநர்களிடம் வாகனங்களை எவ்வாறு ஓட்ட வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார். மேலும் மீதமுள்ள ஐநூற்றி இருபத்தாறு வாகனங்களை நாளை ஆய்வு செய்ய தயார் நிலையில் உள்ளது. தொடர்ந்து முதலுதவி பெட்டி, ஃப்ரண்ட் அண்ட் பேக் கேமரா, அவசர கதவு, பள்ளி குழந்தைகளின் பேக் ரேக், பேக் சென்சார், தீயணைப்பு கருவி போன்றவற்றை வாகனத்தில் பொருத்தப்பட்டு உள்ளதா என்று ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து கோவை மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் தீயணைப்பு துறையினர் பள்ளி வாகனம் ஓட்டுநர்களுக்கு தீ விபத்து குறித்து தீயை எவ்வாறு அணைக்க வேண்டும் என்று விழிப்புணர்வு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் ஓட்டுநர்களுக்கு கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இந்த ஆய்வின் போது வட்டார போக்குவரத்து அலுவலர், வருவாய்த்துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் ஆகியோர் இணைந்து பேருந்துகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தினர். பின்னர் இதுகுறித்து கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கூறுகையில், பள்ளி வாகனங்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்டதாகவும் ஓட்டுநர்களுக்கு உரிய வழிகாட்டு விதிமுறைகளை எடுத்துரைத்ததாகவும் தெரிவித்தார். மேலும் அதிவேகமாக வாகனங்கள் இயக்குபவர்கள் மீது தொடர்ச்சியாக கண்காணித்து வருவதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை கோவை மாவட்டத்தில் வாகனங்களை வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் மற்றும் காவல்துறை ஆய்வு மேற்கொண்டு வருவதாகவும், பள்ளி வாகன ஓட்டுநர்களுக்கு மது அருந்திவிட்டு வாகனங்கள் ஓட்டக்கூடாது, தீ விபத்து ஏற்பட்டால் எவ்வாறு தடுக்க வேண்டும் என்றும் செல்போன் பயன்படுத்தக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு அறிவுரைகளை வழங்கியதாக தெரிவித்தார்.
உள்ள இருந்தே வந்து அந்த அந்த மேலே போட்டிருக்கீங்க.
அப்படியே
நியூ வெஹிக்கிள்ஸ் மட்டும் இந்த மேனுஃபேக்சர் கம்பல்சரி.
ஓல்டுல வந்து ஆர்டிஓ நம்மவே வந்து செக் பண்ணணும்.
செக் பண்ணணும் சார்.
கலெக்டர் செக்கிங்
நாங்கள் அடிஷ்னலாக ஒரு பேட்லாக் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம்.
ஏன்னா டிராவல்
ஸ்கூல் வெஹிக்கிள் கலெக்டர் checking.
New வெஹிக்கிள்ஸ் வந்து எமர்ஜென்சி எக்ஸிட் மேனுஃபேக்சரிங் இந்த மாதிரி வந்துருது சார். ஓல்டு வெஹிக்கிளுக்கு ஒரு ஃபிஃப்டி இன்ட்டு ஒன் டுவெண்ட்டி சொல்லி ஒரு பெரிய சைஸே மாறி.
இதே வந்துடும். கீழே வச்சிருக்கீங்களா? டெமோக்காக
அவங்களுக்கு அவங்க வண்டியில டெமோ.
வண்டியில டெமோ பண்றதுக்கு ஓகே.
பின்னாடி ஒன்று.
இப்போ இது இது வந்து வியூ வந்து மேண்டேட்டரி எல்லாரும் கொடுத்துருக்கோமா? இல்லை, அது அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு டெய்லி.
ஆமாம், இதை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க சார்.
ரியர் மட்டும் அவங்க டிரைவர், மற்றபடி உள்ள கேமரா மட்டும் ரெண்டு camera, front and rear.
ம் மற்ற இதெல்லாம் வந்து அவங்க மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து in case ஏதாவது வந்து இது
ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு, ஒரு ஃபைவ் மந்த்ஸ்க்கு முன்னாடிங்க சார், நம்ம எஸ்எஸ்சிஎம் ஸ்கூல் இருக்குங்க சார். அந்த பெரிய ஆடிட்டோரியத்தில் வந்து more than thousand five hundred school college drivers மட்டும் எல்லாத்தையும் வர சொல்லிங்க சார்.
வர சொல்லி எல்லாம் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தீங்க.
இந்த மாதிரி கேமரா எப்படி இது பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறது அப்படி ஒரு டூ டேஸ் ட்ரைனிங் கொடுத்தீங்க சார். சர்டிஃபிகேட் பண்ணியிருக்கேங்க சார்.
எல்லா வெஹிக்கிளுமே ஜிபிஆர்எஸ் வச்சிருக்காங்க சார். நமக்கு இப்போ சென்ட்ரல் இது இல்லை.
இது வரல. ஆ யூஸ் பண்ணிருக்கோம். இல்லை, அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து எப்படி யூஸ் பண்ணணும் எமர்ஜென்சி டைமில் பார்த்தோம் சார். ஃபயர்
உடனே என்ன செய்யணும், அதுக்கு உண்டான இந்த டெமோவை, சின்ன டெமோவை நான் இப்போ செஞ்சு காமிக்கிறேன். எல்லா ஓட்டுநர்.
தீ உண்டாகிறதுக்கு மூன்று காரணிகள் தேவை. எரிபொருள். இதுல எது ஒண்ணு இல்லைனாலும் தீ வந்து உண்டாகாது, தீ கன்னிவா எரியாது. அதெல்லாம் என்ன செய்யணும்னா தீயில வந்து ஏதாவது ஒண்ணு அகற்றணும். இப்ப இந்த எரியிற தீயில ஏதாவது ஒண்ணு அகற்றுறது எப்படி பண்றாருன்னு பாருங்க. ஆப்போசிட் பற்றக்கூடாது. அதனால காற்றோட திசையை பார்த்து அதை ஆப்போசிட் திசையில இருந்து தீயை போடணும். இப்ப இதுல என்ன நடந்திருக்கு? எரிபொருள் இருக்கு, வெப்பமும் உள்ள ஹீட் இருக்கு. ஆனா வெளியே வரக்கூடிய காற்று இல்லை, அந்த காற்றுல தீ உண்டு கன்னிவா எரியக்கூடிய அந்த ஆஃப் ஆகுது. இதே மாதிரி இது சாக்குல அமர்த்துறோம். இப்ப நம்ம வெஹிக்கிள் எல்லாம் வந்து இந்த எக்ஸ்யூசரை எப்படி ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சு வச்சிருக்கணும். அந்த எக்ஸ்யூசரை எப்படி ஆப்ரேட் பண்ண சொல்றேன் பாருங்க. முதல்ல அந்த எக்ஸ்யூசர்ல முதல்ல எடுத்துட்டு இந்த அதுல ஒரு பின்னு மாதிரி இருக்கு பாருங்க, அந்த வளையம். அந்த வளையத்தை முதல்ல ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ணாதான் எக்ஸ்யூசரு ஆப்ரேட் ஆகும். ஆப்ரேட்
ஒரு டிரைவர் பண்ணி கொடுங்க, வாங்க முதல்ல வாங்க, ஒரு டிரைவர்.
ஒருத்தர் பண்ணுங்க.
யாராவது டிரைவர் வந்து ஓப்பன் பண்ண எவ்வளவு க்ளோஸா போகணுமோ அவ்வளவு க்ளோஸா போயிட்டு ஆப்ரேட் பண்ணு. நம்ம சாலையில தான் கவனம் இருக்கணும். பெற்றோரை விட அந்த குழந்தைகளை காப்பாத்துறது நம்மளுக்கு தான் பெரிய பொறுப்பு இருக்கு. நம்மளை நம்பித்தான் குழந்தைகளை பெற்றோர் வந்து.
பார்த்தீங்கன்னா mainly cataract diagnose ஆனது ரெண்டு பேர், glaucoma diagnose ஆனது, vision correction also. So மூணு கேட்டகரி எவ்வளோ எத்தனை பேர் வந்து ப்ளஸ் குளோக்கோமா வந்து இமீடியட்லி நம்ம சர்ஜரி வந்து நம்ம மெடிக்கல் காலேஜில் பண்ணுறோம் free of cost. So that will be done. So we are mainly focused worried about the cataract and glaucoma diagnosis, but they will be, I hope, uh, it will be in early stage only.
சொல்லுங்கக்கா.
If it is in serious stage, I think they will not be able to drive also. Yeah, yeah, yeah. But uh, vision correction also, if we have, uh, having cataract plus glaucoma ரெண்டும் எடுத்துட்டு நம்ம.